ஏண்டா சாரியில பார்த்தலாமாடா லவ்?
அது பசங்களோட weakness D.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பிரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. பிரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படிங்க வந்து பிக்கை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வீடியோ எடிட் பண்ண பார்த்தவங்க அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கு ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்கும். இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் வந்து கிளிக் பண்ணி பேஜை வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு நம்ம அக்கௌண்ட் வந்து ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ஆப்க்கான லிங்க்கு நான் வந்து பயோவில் வந்து பின் பண்ணி வச்சிருப்பேன். அதை ஃபாலோ பட்டனுக்கு மேலே இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆப்போட வந்து என்ட்ரன்ஸ் ஸ்பேஸ் பார்த்தா உங்களுக்கு இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் ப்ரெஸ் பண்ணி கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் ப்ரெசன்ட் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து டேட்டா வந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் வந்து யூடியூப்ல இருந்து இப்போ தான் வந்து பார்க்குறீங்கன்னா யூடியூப்ல வந்து லிங்க் வந்து எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் வந்து இந்த ப்ராஜெக்ட்கான லிங்க் இருக்காது. லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் வந்து அந்த ஷார்ட் வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் வந்து ஃபைன் பண்ணி ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணேன். கீழே வந்து ஒரு மியூசிக் ஆன் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இந்த த்ரீ லேயர் இருக்கும். க்ரீன் கலர் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். கலர் அண்ட் ஃபில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணோம். சம் எஃபெக்ட்லாம் நான் வந்து ஹைட் பண்ணிருப்பேன். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தா மட்டும் தான் எடிட் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து ஸ்டார்டிங் வந்துடலாம். பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா சம் ரேஷியோலாம் இருக்குது. அதில் பார்த்தா ஃபோர் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? கீழே பார்த்தா ரைட் சைடு வந்து ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் நீங்கள் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சோ அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்குக்கான பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே ஒரு ப்ளஸ் ஐக்கன் சொல்லிட்டு ஆப்ஷன் ஒரு ரைட் சைடு டாப்ல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பிக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சிம்பிளாக ரைட் சைடு செட்டிங் லெஃப்ட் பண்ண பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்து முடிஞ்சோம் நெக்ஸ்ட் கீழே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? பிக் வந்து ஃபில் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, ஃபில் பண்ண ஃபில் ஆகிடுச்சுன்னா ஓகே. ஃபில் ஆகலாம் கரெக்டாக இமேஜ் கிளிக் பண்ணிட்டு அந்த த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்கு ஃபில் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே தான் நம்ம வந்து ஸ்டார்ட்டே பண்ண போகிறோம். இங்கே பார்த்தா க்ரீன் கலராக இங்கே லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி போனால் தெரியும் ஒரு சில இடத்துல டேரெக்டாகவே க்ரீன் கலர் லேயர் இருக்கும். இங்கே பாருங்க, டேரெக்டாக க்ரீன் கலர் லேயர் இருக்கா. ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தா வந்து எந்த லேயர் இருக்காமல் ஒரே த்ரீ குரூப் லேயர் மட்டும் எம்டியாக இருக்கும். அங்கே என்ன பண்ண சொல்லி கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஸ்டார்டிங் வாங்க. ஸ்டார்டிங் வந்து நெக்ஸ்ட் பார்த்தா க்ரீன் கலராக ஒரு டேட்டா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தா அந்த டூ குரூப் லேயர் மாதிரி இங்கே பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் போட்டு குரூப் லேயர் உள்ளே வந்து க்ரீன் கலர் லேயர் இருக்கும். ஓகே, இப்போ என்னென்ன ஸ்டெப் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகே, அது மட்டும் ஃபாலோ வந்து பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இமேஜ் மென்ஷன் பண்ணி லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து இங்கே இங்கே இருக்கிற எல்லா இமேஜ் மென்ஷன் பண்ண லேயருமே இந்த இந்த ஸ்டெப்பில் வந்து கலர் வந்து இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். நீங்கள் கிளிக் பண்ண உடனே அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த பேஜுக்கான நம்பர்லாம் மட்டும் ஸ்டார்ட் டு ஃப்ரேம்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நேம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு செகண்ட் ஒன்று alight motion folder இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நீங்கள் கிராப் பண்ணிடலாங்க. இப்போ ரீசெண்டாக அந்த பிக்கு வந்து டாப்பில் ஷோ ஆகும். அந்த பிக்கு செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ப்ளஸ் ஐக்கான், அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த லேயருக்கு மட்டும் நான் சொல்கிற ஸ்டெப் வந்து இப்போ வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கிறீங்களா. ஃபஸ்ட்டு இந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒபாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வால்யூம் பார்த்தா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சம் வந்து செட் பண்ணுங்க. நான் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செட் பண்ணி தான் எடிட் வந்து பண்ணியிருந்தேன். ஆனால் சிக்ஸ்டி ஃபைவ் சம் வந்து செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வேற கிளிக் பண்ணி பேக் வந்துக்கலாம். நெக்ஸ்ட் கீழே பார்த்தா எஃபர்ட்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். சேம் இதே இமேஜ் தான் எஃபர்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபர்ட் வந்து போங்க. ஆட் எஃபர்ட் வந்து கிளிக் பண்ணோன்னே இங்கே மேலே பார்த்தோன்னா இந்த இங்கே இருக்கு பாருங்க கலர் அண்ட் லைட் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணலாம். கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் ஒரு எஃபெக்ட் இருக்கும் பாருங்க, ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டேஷன் வைப்ரன்ஸுக்கான கலர் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மேலே போங்க. மேலே பார்த்தா பிக்கான குரூப் லேயராக கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து போயிட்டு உள்ளே பார்த்தா இமேஜுக்கான லேயர் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி கலர் ஃபீல்டில் போயிட்டு இமேஜ் வந்து டேட்டா நீங்கள் ப்ளஸ் ஐக்கன் பண்ணி கிளிக் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி வந்து கலரில் வந்து மேலே வந்து அது வந்து மூவ் அது நல்லாவே தெரியும். ஓகேங்களா? கரெக்டாக நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இந்த ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து கரெக்டாக கிளியராக வந்து அதுக்கான அவுட்புட் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டான அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே அதே மாதிரி ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி கலர் ஆஃபில் வந்து இமேஜ் வந்து டேட்டா ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. இங்கே பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்கு பாருங்க. அந்த பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கு பாருங்க. கிளிக் பண்ணுங்கள். எடிட் வந்து போனீங்கன்னா உள்ள பார்த்தா எம்டியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டார்டிங் வந்துட்டு இப்போ தான் ரேஷன் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியா அண்ட் ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து இங்கே இந்த பிக்கு கிராப் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. கிராப் பண்ணாத பிக்காக இருந்தாலும் சரி, கிராப் பண்ண பிக்காக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? பிக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக்கு வந்து மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த பிக்கு வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெக்டாங்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த ரெக்டாங்கிள் எண்டு வரையும் போயிடுங்க. போயிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த தேட்டர் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து அந்த ஃப்ரேமில் வந்து கிளியராக வந்து ஷோ ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி அலைன் பண்ணி செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரேமில் வந்து வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கும். அதுக்கான எஃபர்ட் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தா எஃபெக்ட் லேயர் இருக்கும். அது மட்டும் பிக்குக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணால் எஃபெக்ட்னு பண்ணிங்கன்னா இந்த எஃபெக்ட் வந்து ஆஃபில் இருக்கும். நான் வந்து இந்த இடத்துல வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு மாதிரி இருக்கேன். உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆஃபில் இருக்கும். அதனால் அவங்க வந்து பாக்ஸை தான் வந்து ஓப்பன் ஆகும். அந்த எஃபெக்ட் வந்து ஷோ ஆகணும்னா அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு அந்த கண்ணை மேலே கிளிக் பண்ண சொல்லி இந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் ஆகும். அந்த ஸ்லாஷ் ரிமூவ் ஆகணும்னு அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா பிக்குக்கான குரூப் லேயரையும் பிக்கு வந்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணிட்டு அந்த எஃபெக்ட் மட்டும் ஆன் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டூ டூ லேயருக்கு பாருங்க. டூ லேயரையும் சேம் அங்கே சொன்ன மாதிரி கலர் ஃபீல்டு வந்து சேம் பிக்காக வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் பார்த்தா த்ரீ லேயர் இருக்கும். த்ரீ லேயர்ல அங்கே நான் சொன்ன மாதிரி எடிட் குரூப் வந்து போயிட்டு பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எல்லாமே எடிட் பண்ணால் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஒரு டூ லேயர் இந்த சைடில் வந்து ஐஎஃப் வந்து ஆஃப் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் செட்டிங் பார்த்து லெஃப்ட் ஆன பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.